அப்படின்னா வெயிட்டா இருக்கும், சூடாக இருக்கும். என்ன மெதுவா பொறுமையா போடு. வைன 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 கலரிட்டு ஊற்றிக்குவோம்.
நான் கிண்டுறதுக்குள்ள நாடி நரம்பு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நாடி நரம்பு எடுபட்டு பேரும் இருக்குப்பா. ஐயா உப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு, போட்டு
உப்பெல்லாம் கரெக்டா இருக்குங்கிறீங்க, கிப்பு கரெக்டா இருக்குன்னு எப்படி சொல்றீங்க?
கிப்புன்னா அதுக்கு அதுக்கு அடிஷனலாக பச்சை மிளகா, வெங்காயம், சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்த்துக்கிறோம்ல, அதான் கிப்புங்கிறது.
சாம்பாருக்கு ஏற்ற காரம் சாரமான மதுவேடை ரெடியா இருக்கு.
மது
மசால் வடை, மசால்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வறுவல், மசால் வடை, கேசரி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு சண்முகத்தம்மாள். அவங்களுக்கு தான் நினைவு தினம். இந்த நினைவு தினத்துக்காக தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற சண்முகத்தம்மாள் குடும்பத்துக்கு கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். இவங்களுக்கு எங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சண்முகத்தம்மாள் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்ப அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நீண்ட ஆயுள கொடுத்து அவங்க நல்லா இருக்கணும்.
சண்முகத்தம்மாள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் கடவுளை வேண்டுகிறோம்.
வாங்க சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வேகமா வேலையை பாருங்க.
இந்த பாத்திரம் பாத்திரம்.
சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் வெட்டிட்டு இருக்கிறோம்.
சாம்பார் சாதத்துக்கு பருப்பு போட இப்போ சட்டி அடுப்பில் போட்டுடலாம்.
சாம்பார் சாதம் செய்யறதுக்கு பருப்பு நல்லா கழுவியாச்சு. இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு கூட உப்பு மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டு வேக வச்சுக்கலாம்.
மசால் வடைக்கு கடலைப்பருப்பு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஊற வச்சுட்டோம். ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். கொஞ்சம் முழு பருப்பும் வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இதை மட்டும்தான் வந்து அரைச்சிட்டு வர போகிறேன்.
சாம்பார் சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் அரிசி கழுவிட்டு வந்துடலாம். இப்போ
வாங்க கழுவிட்டு வந்துடுவோம். பருப்பு நல்லா காவேக்காடு வந்துட்டு இப்போ பூண்டு வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டோட தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் அரிசி ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். சாப்பாடு நல்லா வேகட்டும்.
சாம்பார் சாதத்துக்கு வந்து பருப்பு, கா தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் வந்து ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட காய்கறியை சேர்த்துக்கலாம்.
பருப்பு கூட காய்கறி சேர்த்து உப்பும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுக்கலாம்.
காய்கறியெல்லாம் சேர்த்தாச்சு. சவுசவு வந்து சேர்க்கறதுக்கு அத்தா மறந்துட்டாங்க. இப்போ கடைசியாக வந்து நான் சேர்க்க போகிறேன்.
என்ன மறந்த?
என்னத்த பார்க்குறீங்க?
இல்லை இதெல்லாம் டேபிளில் கொண்டாந்து வைக்கல, இருந்ததை நான் போட்டுட்டேன். அது எங்கே வச்சிருந்துருக்கு வெட்டி நான் பார்க்கல. சரி, போட்ட வரையும் சந்தோஷம். அடிச்சிரு.
எரிமலை மாதிரிக்கே சாப்பாடு பொங்கி வருது பாருங்க.
பெரிய அண்டாவில் வருது இல்லைண்ணே.
சாப்பாடு வச்சுக்கலாம்.
வடைக்கு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
மசால் வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு. வடை மாவு பஞ்சைக்கிட்டு காமிக்கிறோம். காலிஃப்ளவரை வெந்நீர் அரைச்சிக்கலாம்.
அண்ணே, சில்லி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும்.
காலிஃப்ளவரில் வெந்நீர் சேர்த்து இப்போ அலசி எடுத்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரமாதமாக இருக்கும்.
சாம்பாரில் லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு வடை ஒன்று போட்டு பார்த்துருக்குறோம், எப்படி வருதுன்னு பார்த்துட்டு சொல்கிறோம் உங்ககிட்ட. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ உப்பு காரம்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். அத்தா வாங்க வந்து உப்பு பாருங்க.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க.
கலாக்கா வடையாது.
ஆமாம்,
ஆ, வடையில ஃபேமஸா கலாக்கா.
ஐயா உப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு, போட்டு எடு.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறீங்க, கி- உப்பு கரெக்டாக இருக்குன்னு எப்படி சொல்றீங்க?
கிப்புன்னா அதுக்கு அதுக்கு அடிஷ்னலாக பச்சை மிளகா, வெங்காயம், சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்த்துக்கிறோம்ல, அதான் கிப்புங்கிறது.
சாம்பார் சாதத்துக்கு சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். கேசரிக்கு நெய்யிலே ரவா வதக்கி எடுத்துக்கலாம்.
வடையெல்லாம் சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அரிசி எடுத்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்க எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிச்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிச்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிச்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வறுவலுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் வறுவல் பண்ணுறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம்.
வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
என்ன இருக்கு? செமையாக இருக்குது தம்பி, பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ணா நம்ம சாம்பாரை பாருண்ணே. சாம்பார் இறக்கி வச்சு தாளித்து வச்சுட்டோம். அது கூட லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
என்ன நடக்குது?
கேரட்டு சீவனம் தயிர் சாதத்துக்கு.
சாம்பார் சாதம் கலர்றதுக்கு வந்து சாம்பார் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். அதை சாதத்து கூட ஊற்றி கலரிக்கலாம். அப்படின்னா வெயிட்டாக இருக்கும், சூடாக இருக்கும். என்ன மெதுவாக பொறுமையாக போட்டு வைன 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 கலரிட்டு ஊற்றிக்குவோம்.
அடி வரைக்கும் விட்டுட்டு அப்புறம் நம்பி விடு.
வேண்டாம், நான் கலக்கிறேன்.
நான் கிண்டுறதுக்குள்ள நாடி நாடி நரம்பு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நாடி நரம்பு எடுபட்டு பேரும் இருக்குப்பா.
எல்லா வடையும் போட்டு எடுத்துட்டோம். இதான் லாஸ்ட் வடை. இந்த வடையும் எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் வறுவலுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு கா வெக்கடை வந்துருச்சு. அது கூட வந்து காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக தேங்காய் திருவள் சேர்த்துக்குவோம். தேங்காய் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. கிண்டி விட்ணே கிண்டி விட்ணே.
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சீனி சேர்த்துக்கலாம்.
கேசரி வந்து இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக செய்ய போகிறோம். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் திருவி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
தேங்காய் கேசரி
ஏலக்காய் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வாசம் எப்படி இருக்கு?
வாசம் ஏலக்காய் போட்டவொடனே உம்முன்னு இருக்காப்பா. தயிர் சாதத்துக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, கிண்டிக்கிட்டு காமிக்கிறோம். தயிர் சாதத்துக்கு கூட வெட்டி வச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் தாளிப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவருக்கும் பிடித்த சாம்பார் சாதம் ரெடியா இருக்கு.
கோடை வெயிலுக்கு ஏற்ற குழு குழு தயிர் சாதம் ரெடியா இருக்கு.
வித்தியாசமான காலிஃபிளவர் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியா இருக்கு.
சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற காரசாரமான மசால் வடை ரெடியா இருக்கு.
சாம்பாருக்கு ஏற்ற காரம் சாரமான மது வடை ரெடியா இருக்கு.
மது
மசால் வடை மசால் பார்த்தாலே சாப்பிட தோணும். மங்களகரமான கேசரி ரெடி ஆயிட்டு.
அது கூட பாக்குத்தட்டு கேசரி பிள்ளைட்டு ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடுலாம் இப்போ வண்டியில ஏற்றி கொண்டு கொடுத்து வந்துடலாம். சாப்பாடுலாம் வண்டியில ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சண்முகத்தம்மாள். அவங்களுக்கு தான் இந்த நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். ஆத்மா சாந்தி அடையட்டும். சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கட்டும்.
ஆத்மா சாந்தி.
சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குற குடும்பம் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
சண்முகத்தம்மாள் ஆத்மா சாந்தி அடையட்டும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இதான் போகிறோம் போகிறோம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க அமோகமாக இருக்கணும், நல்ல விதமாக.
ஒரு நூத்தி இருபது பேருக்கு பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சிறப்பாக வர நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்முகத்தம்மாள். அவங்களுக்கு தான் வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு வந்து கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து உடலுக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை சமூகத்தம்மா ஆத்மா சாந்தடின்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம். கடவுளை வேண்டிக்கிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
செஞ்சிருங்க.